மோடி தாண்டவம், எடப்பாடி திண்டாட்டம். அதிமுக சின்னம் உள்ளிட்ட விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் விசாரிக்க ஹைகோர்ட் தீர்ப்பு வழங்கியிருந்து மோடியுடைய தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. எப்படியா நெருக்கடி கொடுத்து அதிமுகவோட கூட்டணிக்கு சேர்க்கறதுக்கு ஏதோ ஒரு வழி பண்ணணும். ஒரு வழி அவர் என்ன பண்ணுறாரு, ஆளுங்கட்சியான திமுகவுக்கு எதற்கு கவுண்டர் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா நிதி கூட கிடையாது, எந்த ஸ்கீம்லையும் நிதி கிடையாது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஆளுங்கட்சியை மிரட்டிட்டு வராங்க. ஆளுங்கட்சி பகிரங்கமாக கவுண்டர் கொடுத்து திட்டப்பணிகளை தாக்கு பிடிச்சி ஏதோ செஞ்சுக்கிட்டு வராங்க. அதில் ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற நாற்பது எம்பிகளும் பாராளுமன்றத்தில் நெருக்கடி பயங்கரமாக கொடுக்குறாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் வாங்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. கூட்டணி மந்திரி சபையில் இருக்கிற மோடியினுடைய திண்டாட்டமே இப்போ இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் சென்னை அதிமுக சேர்ந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னம் உள்ளிட்ட விவகாரங்களில் தொடர்பான தேர்தல் ஆணைய விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சார். அந்த மனுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அதில் வந்து நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணைய விசாரணை தடை விதித்து உத்தரவிட்டிருந்தது. அதாவது அந்த பொதுச் செயலராக பழனிசாமி தேர்ந்தெடுத்த அதிமுக பொது நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் ஏற்கக்கூடாது என உரிமையாக உரிமையல் வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்க சொல்ல இவங்க விசாரிக்க தடை கேட்டு முடிச்சிட்டாங்க மேட்ரை. இப்போ மோடி தாண்டவமாட ஆரம்பிச்சதுடைய விவகாரம் விவகாரத்தால் இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு, ஓபிஎஸ் பையன் தாக்கல் செஞ்சிருந்த மனு, முன்னாள் முதல்வர் ம மகனும் முன்னாள் எம்பியுமான ரவீந்திரநாத் மற்றும் புகழேந்தி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்தனர். இந்த மனுவை நீதிபதி ஆர் சுப்பிரமணியம் மற்றும் அருண்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் புதன்கிழமை விசாரணைக்கு வந்தபோது வழக்கை விசாரிக்க நீதிபதிகள் தேர்தல் விசாரணைக்கு விதிக்கப்படைய த நீக்கி தடை உத்தரவிட்டாங்க. இப்போ வந்து கோர்ட்டில் கிடையாது அதிகாரம். ரெட்டாலை சின்னத்தை முடக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யார் கண்ட்ரோலில் இருக்கு? மோடியினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. மோடி தாண்டவமான ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு பக்கம் ஆளுங்கட்சி திமுக பல வழக்குகளை ஜோடி பல வழக்குகள் மீது இவர் மீது நெருக்கடி கொடுத்து ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்துட்டு வராங்க. ஆனால் மோடி கூட்டணி இசைவு தெரிவி தெரிவி தெரிவிக்க முடியாது, உங்களை கூட்டணியில் சேர்க்க முடியாதுன்னு எல்லா கூட்டத்திலும் எம்பிங்களும் அவங்களும் பகிரங்கமாக அறிவிச்சுக்கின்ற வருகின்ற வேலையில் அறிவிச்சின்னு வர வேலையில் மோடி இப்படி ஒரு நெருக்கடியை, ஜுடிஷியல் நெருக்கடியை கொடுத்து முடிச்சிட்டார். இப்போ என்னென்ன பக்கம் தொண்டர்கள் குமுறல், பயங்கரமான குமுறல். ஏற்கனவே சொல்லிட்டேன், ஓபிஎஸ் அணி, தினகர அணி, சசிகலா அணி, இப்படியே செங்கோட்டை அணி, செங்கோட்டை ஒரு அணியை ஸ்டார்ட் பண்ணிடுவார். அதுக்கு இப்போ பிளேயர் சொல்லி போட்டாங்க. முகவரி அளித்ததே செங்கோட்டை, எடப்பாடிக்கு செங்கோட்டையன் தான். அவருக்கு வித்தை தெரியாதா? அவர் உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டார். இதுக்கு நடுப்புற அதிமுக அதிமுகனுடைய ஆலோசகர், தேர்தல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் விஜய் கட்சியிலையும் பேசிட்டார். அவங்க மொத்தமே விஜய் கட்சி கூட்டணி உறுதி, யார் முதல்வர் என்ற கேள்வியில் அது நெருக்கடியில் வந்துக்கிட்டு இருக்கு. இவருக்கு கட்சியிலையும் உட்கட்சியிலையும் பிரச்சனை, எதிர்கட்சியிலையும் பிரச்சனை, மோடி கிட்டவும் பிரச்சனை. இருந்தாலும் எல்லாத்தையும் சவால் கொடுத்து நிற்கிறார் எடப்பாடி. எடப்பாடி திண்டாட்டத்தில் என்ன பண்ண போறாருன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். கட்சி தொண்டர்கள் குமரல்ல இருக்காங்க, எரிச்சல்ல இருக்காங்க. எடப்பாடி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கலைனாக்கா எம்ஜிஆர் துவக்கிய ரெட்டலைக்கு மூடு விழா காணும் கேள்விக்குறியாக வரும்.